சிம்பிளாக பர்ஃபெக்டாக kerala special sarkara varatti நம்ம எப்படி வீட்லேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதில் சுகர் எல்லாம் நம்ம எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, நம்ம வெல்லத்தில் தான் பண்ண போகிறோம். முதல்ல நல்ல வாழைக்காய் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இது வந்து நேந்திரன் பனானாவாக இருக்கலாம், ஸோ நேந்திரம் பழமாக இருக்கலாம், இல்லை எந்த வாழைக்காய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து கிட்டத்தட்ட 3 காய் எடுக்க போகிறேன். ஸோ இதில் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதனோட தோலெல்லாம் எடுத்துடணும். ஒரு பவுலில் நம்ம மஞ்சத்தூள் போட்டு தனியாக வச்சிடலாம். இதுக்கப்புறம் இதனோட தோல் எடுத்துகிட்டு நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் வந்து அந்த தண்ணியில் போட்டுடணும். மஞ்சள் தூள் போட்டிருக்க தண்ணியில் இல்லை அப்படின்னா அதனோட கலர் மாற ஆரம்பிக்கும். இது எப்படி வந்து ஈஸியாக அந்த தோல் எடுக்கிறதுனா, அதனோட எட்ஜஸ் எல்லாம் நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா ஈஸியாக அது வந்து நமக்கு வந்துடும். அதனோட தோல் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த ரெசிபி அப்படிங்கிறது நம்ம டீக்கு எடுத்துக்கலாம், ஓணம் ஸ்பெஷல்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம், இல்லை ஸ்நாக்ஸாக கூட நம்ம கொடுத்து விடலாம். ஸோ எந்த ஒரு கலரோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே இல்லை நம்ம வீட்டில் பண்ணுறதுனால. உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த வாழைக்காய் ரெடி ஆகிடுச்சு. இப்போது மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்க தண்ணியில் நம்ம போட்டுடலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வாழைக்காய் எப்போவுமே உடனே ப்ரௌன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதை வந்து போட்டு தனியாக வச்சிடலாம். இதே மாதிரியே எல்லாமே எடுத்துகிட்டு நம்ம போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நேந்திரம் வாழைப்பழத்தில் பண்ணும்போது நல்ல கிறிஸ்பினஸ் டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது வந்து பழுத்த வாழைப்பழத்தில் பண்ணக்கூடாது, நீங்கள் அதை வந்து ரொம்ப கவனம் வச்சுக்கணும். இந்த வாழைப்பழத்தில் பண்ணால் மட்டும்தான், வாழைக்காயில் பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக வரும். இது 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் தனியாக. நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் அதை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா தொடச்சி எடுத்துடணும். க்ளீனான காட்டன் கிளாத் இருந்தது இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் இருந்ததுன்னா தொடச்சிருங்க. ஏன்னா ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இருந்ததுன்னா நம்ம ஆயிலில் போடும்போது நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் நம்ம இப்படி பண்ணுறோம். இப்போது நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒன்று நீங்கள் ரவுண்டாக கட் பண்ணியும் ஹாஃப் சர்க்கிளாக கட் பண்ணலாம், இல்லை அப்படின்னா இது மாதிரி பாதியை கட் பண்ணிவிடுங்க. இதான் வந்து ஈஸியான மெத்தட். ஷேப் அப்படிங்கிறது ட்ரெடிஷ்னலாக எல்லா ஷாப்லேயுமே நம்ம கேரளா எடுத்துட்டாலும் சரி தமிழ்நாட்டிலையுமே இது வந்து இந்த ஷேப்பில் தான் கிடைக்கிது. ரெண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக அரிஞ்சிடலாம். கொஞ்சம் திக்காக இருக்கட்டும், ரொம்ப தின்னாக இருக்க வேணாம். அதே சமயம் ஓவர் திக்காகவும் நீங்கள் அரிஞ்சிடாதீங்க, அந்த கிறிஸ்பினஸ் போயிடும்.
உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் பண்ணுற மாதிரியே இந்த அளவுக்கு தான் நீங்கள் அந்த திக்னஸ் வந்து கட் பண்ணணும். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு எல்லாமே. இப்போது நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் அப்படிங்கும்போது கடலெண்ணெய் ரொம்ப சூப்பராக இருக்கும், சன்ஃப்ளவர் ஆயில் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம வந்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லலாம் பண்ணாதீங்க, நல்லா சூடான எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் ஸோ மீடியம் டு ஹையில் வச்சுட்டு தான் நம்ம பண்ணணும். அப்போ தான் இந்த மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். இல்லைன்னா என்னாகும் அப்படின்னா அந்த மொறுமொறுப்பு தன்மை போயிடும். மீடியமில் வச்சும் கூட நீங்கள் பண்ணலாம், பட் லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம். இப்போது நல்லா ஆயிலெல்லாம் சத்தம் அடங்கி நல்லா ஃப்ரை ஆகி கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இது போதும். இதை எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுடலாம். இது வந்து ஆயில் அப்சர்வ் பண்ணாது, கொஞ்சம் நெஞ்சம் ஆயில் இருந்தாலும் இதில் வந்து போயிடும். உடச்சி பார்க்கும்போது தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதான் பதம். இப்போது ஒரு வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லமோ கருப்பட்டியோ நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கிற வெல்லம் எடுத்திருக்கேன். அதனால் அதனோட சர்க்கரை வரட்டியோட கலர் கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இல்லை உங்களுக்கு ரொம்ப டார்க் கலர் வெல்லம் வேணாம்னா நீங்கள் நார்மல் வெல்லத்தில் கூட பண்ணலாம். அது கொஞ்சம் எல்லோயிஷ் ஆரஞ்சாக இருக்கும். இப்போ இது மாதிரி துருவி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கப் எடுத்துக்கலாம். 1/4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். ஏன் அப்படின்னா அந்த வெல்லத்தில் ஏதாவது தூசி இருக்கும். ஸோ நம்ம அப்படியே போடக்கூடாது. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். அந்த குப்பைகள்லாம் இல்லாமல் நம்ம வடிகட்டணும், அதாவது தூசுகள்னு சொல்லுவோம். இப்போ இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வைங்க, இல்லை லோ ஃப்ளேமில் வைக்கலாம். ஒரு கம்பி பதம் வரலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா உருண்டை பதம் வரணும். அதாவது நீங்கள் தண்ணியில் விட்டால் கரையக்கூடாது, சாஃப்ட் பாலாக இருக்கணும். நீங்கள் கையில் எடுத்து அந்த பாலை கையில் எடுக்கும்போது ஒரு உருண்டை மாதிரி ஃபார்ம் ஆகணும். அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டால் நமக்கு பர்ஃபெக்டாக கிறிஸ்பினஸோடு வந்துடும். நம்ம சொல்லப்போனால் நம்ம ஊரில் பண்ணுற மனோகரம் மாதிரி தான் இதனோட பதம் வந்து நம்ம பார்க்கணும். இல்லைன்னா இனிப்பு சீனின்னு சொல்லுவோம், அது வந்து பண்ணுவோம். இனிப்பு முறுக்குன்னு சொல்லுவோம். அதுக்கெல்லாம் நம்ம இந்த பதம் தான் பார்ப்போம். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. தண்ணியில் கரையில் ஒரு சின்ன பால் மாதிரி ஃபார்ம் பண்ண முடியுது. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இதுக்கப்புறம் இதில் சுக்கு பொடி, ரோஸ்ட் பண்ண ஜீரகப்பொடி, அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, இது மூணுமே ரொம்ப முக்கியம். இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம ஜீரணத்துக்கும் இது முக்கியம். நம்ம வாழைக்காயில் சாப்பிடும்போது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னா ரோஸ்ட் பண்ண கியூமின் பவுடர் போடலாம். இல்லை ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் போடுறாங்க ட்ரெடிஷ்னலாக, பட் நான் போடலை. இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த நம்ம வாழைக்காய் போடுறோம். வாழைக்காய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இல்லை 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இதுலேயே ரொம்ப நேரம் நீங்கள் கிளறிட்டு இருக்க வேணாம். ஏன்னா இந்த பதம் வந்துனாவே அது கிறிஸ்பினஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா லைட்டாக வந்து அரிசி மாவு தூவணும். ஏன்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்ட, அதுக்காக அரிசி மாவு தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் திரும்ப என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் அரிசி மாவு தூவுங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ரொம்ப நாள் வச்சுருக்கும் போது கெட்டு போகாமல் இருக்கும். கையில் எடுக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம மாவு தூவோம். அதாவது ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற அரிசி மாவு. நீங்கள் ரோஸ்ட் பண்ணாமல் போட்டிங்கன்னா அந்த அரிசி மாவோட பச்சை வாசனை வரும். இந்த ஸ்டேஜிலலாம் நான் அடுப்பை ஆனெல்லாம் பண்ணலை. ஸோ நம்ம அப்படியே வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் மிக்ஸ் பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு போட்டுட்டு நம்ம ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா இதெல்லாம் தனித்தனியாக எடுத்துருங்க. இப்போ எல்லாம் ஒன்றா ஒட்டி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து பிரிய ஆரம்பிச்சிடும் நம்ம எடுக்கும்போதே. இப்போவே எடுத்தீங்க அப்படின்னா அது ஒட்டி இருக்கிற அந்த எல்லா வெல்லமே தனியாக வர ஆரம்பிக்கும். அதனால இந்த ஸ்டேஜில் அப்படி பண்ண வேணாம். நீங்கள் நான்ஸ்டிக்கில் கூட பண்ணலாம் இதைய. ஸோ இப்போ நம்ம ஆறிடிச்சு நம்ம எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்குவோம். ஸோ அப்போ தான் வந்து கிறிஸ்பினஸ் இருக்கும், 2 வாரத்துக்கு கெட்டு போகாது. உங்களுக்கு கிறிஸ்பினஸ் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்கும். அதுலேயும் 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 12 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் south Indian food start இன்ங்கிற வெப்சைட்டும் இருக்குது. 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம்.